என்னடா ரெண்டாவது நாள் ஸ்கூல் எப்படி போச்சு? RCB ஃபேனா இருக்க ரொம்ப பெருமையா இருக்குடா. 18 வருஷமா பார்த்து ஒரு வழியா கப்ப அடிச்சாச்சுடா.
டேய்
அண்ணே
இங்க வா. எத்தனை வருஷமா கிரிக்கெட் பாத்துக்கிட்டு இருக்க?
அண்ணே 18 வருஷம்ண்ணே.
இது என்ன இது?
18 வருஷமா? ஆமா, உன் வயசு என்ன?
14 வயசுண்ணே.
14 வயசா?
அண்ணா அத விடுங்க அண்ணே, லாஸ்ட் ஒரே பந்து கோலி
கோலி
அடிச்சாரு பாருங்க, ஹெலிகாப்டர் ஷாட்டு. மேட்ச் வின்னு துடிச்சிச்சு ஒரு பொண்ணு.
ஹெலிகாப்டர் ஷாட் அடிச்சாரா? சரி, நீ என்ன வாங்க வந்த?
ஐயோ அத மறந்துட்டேனே.
ஏண்டா இப்ப என்ன வாங்க வந்தேன்னே மறந்துட்ட. இதுல வேற 18 வருஷமா IPL பாத்துக்கிட்டு இருக்கியா? RCBல யார் யார் விளையாடுறாங்கன்னு கூட தெரியாது. வாய்க்கு வந்தபடி எதையாவது ஒண்ணு பேச வேண்டியது. RCBன்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு என்னெல்லாம் பேசுற. போடா போடுங்க, அடிச்சு போடுங்க. வந்துட்டேன். அது இல்ல பங்கு, முளைச்சு 3 இலை விடல, RCB ஜெயிச்சுட்டாங்களாம். வாய் இருக்குன்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கடா.
பங்கு, அதெல்லாம் இந்த வருஷம் நம்ம பேசவே கூடாது.
அது ஓகே பங்கு, RCBன்னு ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறாங்கடா. அதை நினைச்சு தாண்டா வெறி ஆகுது.
சரி விட்றா விட்றா.
ஏன்டா இவங்கள்ட்ட பேசி பேசி இருட்டாயிருச்சு வேற.
அவ்வளவுதான்டா, இசாலா கப் நம்துடா. போடு.
ஐயோ, கொடூரமான RCB fan வரானு. அவன் சும்மாவே ஆடுவான், இதுல சலங்கு வேற கட்டி விட்டாங்க. இனிமே தக்கத்தைய தக்கத்தையா ஆடுவானே. என்ன பண்ண போறானோ? ஓடுற ஓடுற ஓடுற.
அண்ணா நல்ல பெரிய சைஸா லாலிபப் இருக்கானே.
லாலிபாப்பா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
தம்பி, நம்ம கடையில இருக்கிறதுலே ஹையஸ்ட்னா 2 ரூபா லாலிபப் தான். இஷ்டம்னா வாங்க, இல்லைன்னா கிளம்பு.
ஐயோ, இருக்கிறது எதையாவது கொடுத்து விடுவானா? நொய்யு நொய்னு பேசிக்கிட்டே இருக்கேன் அந்த கடைக்காரன்.
அண்ணா ஒய் டென்ஷன்? நாங்களாம் இன்னைக்கு டென்ஷனே ஆக மாட்டோம், ஜாலியா இருப்போம். சரி ஒரு 10 லாலிபப் எடுங்கண்ணே. அண்ணா இங்க கரு கருன்னு எப்பயுமே இந்த கடையை காவு காத்துட்டு இருந்தால அவனை நீங்க பாத்தீங்களாண்ணே?
ஐயோ, லாலிபாப் அவன கையோட நம்மள தேடுறானே.
ஐயோ, இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறோம்னே தெரியலையே.
அப்படியெல்லாம் யாரையும் தெரியாது. அங்க ரெண்டு பேர் ரொம்ப நேரமா நின்னு என்னமோ பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு பாரு, தெரியும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கடைக்காரன் நம்மள நேக்கா கோத்துட்டு வழியை திருப்பி விட்டானே. அப்படி யாரும் இங்க தெரியாது.
உன்கிட்ட நான் கேட்கவே இல்லையே.
ஐயோ, வெளியில போற ஓனான வேட்டுக்குள்ள விட்ட மாதிரி என் வாயை கொடுத்து நானே மாட்டிக்கிட்டேனே. பள்ளி ஓடுற ஓடுற, இவன்ட்ட மாட்டினா மணி ப்ரொஃபசர் ரேஞ்சுக்கு பேசுவான்டா. குதிச்சர்றா கைப்புள்ளு.
Se viene el pasito de la Martita, número 2, DJ Tadeo, DJ Raulito. Con fuerza, muchachos. Ella.